அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. அதாவது கட்டடக்கலை என்கின்ற வரிசையில் குறிப்பாக கோவிற்கலை பற்றி பார்த்து வருகின்றோம். கடந்த பதிவில் நம்ம வந்து பல்லவர்கள் கால கோவில்கள் பற்றி நாம் பார்த்தோம். இந்த பதிவில் பாண்டியர்கள் காலத்து கோவில்கள் பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். பாண்டியர் கால கோவில்கள். பல்லவர்கள் தமிழகத்தின் வடபகுதியை ஆண்டபோது பாண்டியர்கள் தென்பகுதியை ஆண்டனர். அவர்களும் ஏராளமான மலைகளை குடைவித்து மண்டப கோவில்களை எழுப்பி உள்ளனர். இவர்களது கோவில்கள் திருமெய்யம், குன்றக்குடி, மலையடிப்பட்டி, குன்னாண்டார் கோவில், குடுமியாமலை, கழுகுமலை, திருப்பரங்குன்றம், ஆனைமலை, திருமால்புரம் முதலிய ஊர்களில் காணப்படுகின்றன. இன்னும் சிறப்பாக குறிப்போமானால் பல்லவர்களை காட்டிலும் பாண்டியர்கள் குடைவரை கோவில்களை அதிகமாகவே தோற்றுவித்துள்ளனர். பாண்டியர் குகை கோவில்களிலும் சிற்பங்கள் அதிகம் காணப்படுகின்றன. சிவபிரான், திருமால் ஆகியோருக்கு எடுத்த கோவில்கள் இங்கு அதிகம் உள்ளன. திருக்கோகர்ணம், திருப்பரங்குன்றம் ஆகிய இடங்களில் உள்ள சிற்பங்கள் மிக எழில் வாய்ந்தவை. மதுரைக்கு அருகில் உள்ள ஆனைமலையில் நரசிம்ம பெருமானுக்கு ஒரு குகை கோவில் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. பராந்தக நெடுஞ்சடையனின் உத்தர மந்திரியாய், உத்தர மந்திரி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா முதன்மை மந்திரின்னு அர்த்தம், சரிங்களா? மாரங்காரி என்பவனால் அக்கோவிலுடைய எடுக்கப்பட்டது என்று அறிகிறோம். அதற்கு அருகில் முருகப்பெருமானுக்கு புடைவிக்கப்பட்ட கோவில் ஒன்று இருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் பராந்தக நெடுஞ்சடையனின் தானை தலைவன், அதாவது படை படைகளினுடைய தலைவன் சாமந்த பீமன் என்பான் சிவபிரானுக்கு ஒரு மண்டப கோவில் புடைவித்துள்ளான். இக்கோவில் திருமால், முருகன், கொற்றவை, கணபதி, சிவபிரான் ஆகிய தெய்வங்களுக்காக அமைக்கப்பட்டது. அப்ப பாருங்களேன், மன்னன் மட்டும் கிடையாது, மன்னனுடைய அமைச்சராகவும் சரி, படைத்தலைவர்களும் சரி, இந்த மாதிரியான குடைவரை கோவில்களை எழுப்பி இருக்கின்றனர். சரிங்களா? அடுத்ததாக வெட்டுவான்கோவில். பல்லவர்கள் மாமல்லபுரத்தில் சிறந்த ஒற்றை கற்கோவில்களை செதுக்கி அமைத்துள்ளனர். அதே போன்று பாண்டியர்களும் ஒரு ஒற்றை கற்கோவிலை தோற்றுவித்துள்ளனர். அக்கோவில் கழுகுமலை என்னும் இடத்தில் உள்ள வெட்டுவான்கோவில் ஆகும்.
பல்லவர்கள் ஒரு சிறு குன்று முழுவதையும் செதுக்கி கோவிலாக அமைத்தனர். ஆனால் பாண்டியர்கள் ஒரு மலையின் ஒரு பகுதியை மட்டும் செதுக்கி தனித்தாக்கி அதில் கோவிலை செதுக்கி இருக்கின்றனர். வேறுபாடு புரியுதாங்க? அவங்க வந்து மலை முழுவதையும் செதுக்கி ஒரு கோவிலா ஆக்கினார்கள், அதாவது பல்லவர்கள். ஆனா பாண்டியர்கள் மலையினுடைய ஒரு பகுதியை மட்டும் செதுக்கி கோவிலாக ஆக்கி இருக்கின்றனர். இதில் எழில்மிகு சிற்பங்கள் உள்ளன. இக்கோவில் முழுமையாக செதுக்கப்படாமல் பாதியிலேயே நின்று விட்டது. எல்லோராவில் உள்ள கைலாயநாதர் கோவில் இதனை போல் செதுக்கப்பட்டதுதான். இதன் அழகினாலும் அமைப்பினாலும் வெட்டுவான் கோவிலை தென்னகத்தின் எல்லோரா என்று அழைப்பர். இது ஒரு பிஜிடிஆர்பியில் வந்திருந்திருப்ப, இதனை குறித்து கொள்ளுங்கள். சரிங்களா? தென்னகத்தின் எல்லோரா என்று அழைக்கப்படுகின்ற கோவில் எங்கு இருக்கின்றது? மதுரை. சரிங்களா? இது தவிர பாண்டியர்கள் பல மலைகளில் பல சமண சிற்பங்களை செதுக்கி வைத்துள்ளனர். அவர்கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமணர்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் பார்த்தோம்னா அவர்களுடைய சிற்பங்கள் கோவில்கள் நிறைய இருக்கும்ப்பா. உதாரணமாக பார்த்தோம்னா ஏற்கனவே ஒரு பதிவில் நாம் பார்த்திருக்கின்றோம். நாகமலை புதுக்கோட்டையில் பார்த்தோம்னா சமணர்களுக்கான அந்த பள்ளி முதலானவை இருந்திருக்கின்றன என்று நாம் பார்த்தோம். சரிங்களா? இதுலேயே அதை தான் கூறுகின்றார்கள். பாண்டியர்கள் பல மலைகளில், அதான் நாகமலை என்ற இடம், சரிங்களா, சமண சிற்பங்களை செதுக்கி வைத்துள்ளனர். பாண்டியர் கால கட்டட கோவில் என்று சொல்லும் அளவுக்கு எதுவும் எஞ்சவில்லை. அடுத்ததாக அதியமான் கோவில்கள். பல்லவரும் பாண்டியரும் ஆண்ட அதே காலத்தில் தகடூரை தலைநகராக கொண்டு அதியர் ஆண்டு இருக்கின்றனர். அவர்களில் சோமன் என்னும் அதியேந்திரன் நாமக்கல்லில் இரு குகை கோவில்களை புடைவைத்துள்ளான். இரண்டும் திருமாலுக்குரிய கோவில்கள். அதாவது ஒன்று நரசிம்ம பெருமான், இரண்டாவது பள்ளிகொண்ட பெருமான் ஆகியோருக்கு எடுக்கப்பட்டவை ஆகும். இரண்டிலும் அழகிய சிற்பங்கள் உள்ளன. கட்டடக்கலை என்னும் வரிசையில் இன்றைக்கு கோவில்கலை, அதாவது பாண்டியர்களுடைய காலத்தில் கோவில்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டன, எந்தெந்த இடங்களில் உள்ளன, எந்த கடவுளுக்காக அமைக்கப்பட்டன என்பது குறித்து இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனை அடுத்து பார்த்தோமானால் ஏற்கனவே பல்லவர் பார்த்தாயிற்று, இப்ப பாண்டியர், அடுத்ததாக சோழர்கள் காலம் பற்றிய கோவில்கள், அதே சமயம் சேரர்கள் காலத்து கோவில்கள் பற்றிய கருத்துக்களை அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.